இருபது வருஷத்துக்கு அப்புறம் இணைய போறாங்க நம்மளோட ஹீரோவும் ஹீரோயினியும். அவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம நடிகர் சூர்யா அவங்களும் நடிகை த்ரிஷா அவங்களும். சூர்யா அவங்க கங்குவா படத்துக்கு அப்புறம் சுப்புராஜ் அவங்களோட இயக்கத்துல இப்போ ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து பாலாஜி அவங்களோட இயக்கத்திலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் சூர்யா அவங்களுக்கு நாற்பத்தி ஐந்தாவது படங்க. இந்த படத்துல கதாநாயகி அவங்களா நம்மளோட ஹீரோயின் த்ரிஷா அவங்க கமிட் ஆயிருக்காங்க. நம்மளோட த்ரிஷா அவங்களுக்கு பொன்னியின் செல்வமும் தி கோட் படத்துக்கு அப்புறம் அஜித் குமார் அவங்களோட விடாமுயற்சியும் குட் பேட் அக்லியும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில நம்மளோட சூர்யா அவங்களோட நாற்பத்தி ஐந்தாவது படத்துலயும் நம்ம த்ரிஷா அவங்க கமிட் ஆயிருக்காங்க. இவங்க இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஜோடி சேர்ந்திருக்காங்க. இவங்க நடிச்ச ஆறு படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க.